சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், ஸ்திதி மற்றும் சொரூபம் டபுள் லைட்டாக இருந்தது என்றால், அதாவது லேசாகவும் ஒளியாகவும் இருந்தது என்றால் பிரயோகத்தில் வெற்றி சுலபமாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்களே, இதற்கான அந்த வரிகளுக்கான விளக்கமும் அப்புறம் டபுள் லைட் அப்படின்னா என்னன்னு விளக்கத்தை தெளிவா சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸ்திதி மற்றும் சொரூபம். இந்த ஸ்திதி அப்படின்றது மனம் புத்தியால் ஏற்படக்கூடியது. சுயஸ்திதி, பரஸ்திதி அப்படிலாம் இருக்கு. மனம் புத்தியில தேகம், தேக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா பரஸ்திதியின் அனுபவம் இருக்கும் ஆத்மாவில். அதற்கு தகுந்த சொரூபம் இருக்கும் அப்புறம் அந்த தேக ரூபத்தில். அதே மாதிரி சுயஸ்திதி இருந்தது, ஆத்ம சிந்தனை. பாபா என்னெல்லாம் சொல்றாரு, ஆத்மா அபிமானியா இருங்க, தேகி அபிமானியா இருங்க, பாபாவின் சம்பந்தத்துல வாங்க. இந்த 5000 வருடங்களினுடைய இந்த நாடகத்துல உங்களுடைய பார்ட் என்ன, அதை பாருங்க. மொத்தத்துல பாபாவுக்கு சமமான குழந்தையா இயங்குறது. அவ்வளோ ஆற்றல் பாபா கொடுத்துருக்கார் இல்லையா? அந்த சிந்தனை, நினைவின் யாத்திரை, அலௌகிகமான உணர்வுகளோட கூடிய சிந்தனை. அந்த நினைவுகள் மனம் புத்தி தான் செய்கிறாங்க, அந்த இரண்டு இந்திரியங்கள் செய்து. அப்போ ஏற்படுகிற ஆத்மாவின் ஸ்திதி. ஸ்திதின்னா ஒரு நிலை. பாபா சொல்லுவாங்க, ஸ்திதின்றது ஒரு சீட் அப்படின்னு, ஒரு இருப்பிடம், ஆசனம். ஸ்திதின்னா ஆசனம். எந்த ஆசனத்துல ஆத்மா உட்கார்ந்துருக்கான் அதை பொறுத்து தான் அவனுடைய காரியங்கள் இருக்கும். ஒரு சிம்மாசனத்துல உட்கார்ந்துருந்தோம்னா அது பவர் இருக்கு. அந்த சிம்மாசனத்தை விட்டு இறங்கி சாதாரணமாக தரையில் உட்கார்ந்துருக்காங்கன்னா அந்த அதிகாரம் இருக்குமா? தரையில் இருக்கும்போது சிம்மாசனத்தில் உட்காரும்போது மாறுபடும். அந்த மாதிரி நம்மை பாபா சிம்மாசனத்துக்கு அதிகாரியாக பண்ணுறாரு. மாயை தரையில் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கான், மண் மேலே உட்கார வச்சுருக்கான். ஆத்மாவின் நிலை.
நாம் மனம் புத்தியில உலகியலான யோசனைகளை நினச்சிக்கிட்டே போறோம்னா, அப்போ ஆத்மாவின் ஒரு நிலை, அவன் எந்த ஆசனத்து மேலே உட்காந்துருப்பான்னா ஒரு அழுக்கான இடத்துல, ஒரு அழுக்கான ஒரு பகுதியில ஆத்மா போய் உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். அல்லது அவன் தூய்மையாக்கப்பட்டு அழகாக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு ஒரு உயர்ந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்த நிலைதான் ஆத்மா அபிமானத்தின் உணர்வுகளோடு கூடிய நினைவுகளால் ஏற்படக்கூடிய சுயஸ்திதி. இந்த ரெண்டுத்துக்குமே வேறுபாடு இருக்கு இல்லையா? இருளுக்கும் பகலுக்கும் வேறுபாடு இருக்குன்றார் பாபா. அப்ப அந்த மனநிலை, ஆன்ம நிலை, புத்தி நிலை, சம்ஸ்காரத்தின் நிலை மூன்றுமே அந்த நேரத்துல உயர்வா இருக்கும். அதைத்தான் சொரூபம் அப்படின்றது, முழுமையான சொரூபம். அந்த சொரூபம்ன்றது உள்ளும் புறமும் சேர்ந்ததா இருக்கும். உள்ளும் புறமும், அதாவது ஆன்மாவிலும் உடலிலும் உடல் சார்ந்த வாயுமண்டலத்திலும் இருக்கும். அதைத்தான் சொரூபம்ன்றது. அது நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் ஸ்திதியை பொறுத்து தான் சொரூபம். இப்போ 5 விகாரங்களினுடைய வசமா இருக்கும் மனநிலை, ஆத்ம நிலை. அப்போ அந்த ஒரு கோபம் அல்லது காமம், ஏதோ ஒரு விகாரம் மனம் புத்தியில இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ ஆத்மாவின் நிலை ரொம்ப ஒர்ஸ்டா இருக்கும், நெகட்டிவா இருக்கும், அதிர்வலைகள் எல்லாம் நெகட்டிவா இருக்கும். அப்போ கோபம் தலைக்கேறிய ஒரு உணர்வு இருக்கக்கூடிய ஆத்மாவின் சொரூபம் எப்படி இருக்கும்? பாபா சொல்றாங்க, நல்லா பழுக்க காய்ச்சிய அந்த தாமிரம் எப்படி இருக்கும்? உலையில வைத்த தாமிரம் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும் அந்த முகம்ன்றார் பாபா. அந்த கண்கள்லாம் எப்படி இருக்கும்? குரோதம் வந்தவனுடைய கண்கள் எவ்வளோ உக்கிரமா இருக்கும், முக தோற்றம் எப்படி இருக்கும், அந்த கை காலினுடைய இயக்கம் எப்படி இருக்கும், வார்த்தைகள் எப்படி இருக்கும், எல்லாமே அந்த வாயு மண்டலமே ஒரு அச்சுறுத்தலா இருக்கும். அந்த வாயு மண்டலத்துல இருக்கிற ஆத்மாக்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும். உள்ள ஒரு அசுத்த தாபம் ஏற்படும்ன்றார் பாபா. ஆன்மாவில் குரோதம்ன்ற பூதம் வந்த உடனே உள்ளுக்குள்ளும் அந்த அசுத்த தாபம், அது ஒரு நெருப்பு, தன்னையே எரிக்கக்கூடிய நெருப்பு, தன்னுடைய பொக்கிஷங்களை எரிக்கக்கூடிய நெருப்பா இருக்கும்ன்றார். பாபாவால் கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்களை எரிக்க ஆரம்பிக்கும் அது. அதே நேரத்துல அந்த ஆத்மாவின் சொரூபம் பூதாகாரம் அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். மனித தோற்றம் இருந்தாலும் அதுல அரக்கர்களை பார்க்கலாம் நாம அந்த நேரத்துல. அந்த அரக்க சொரூபம் மற்றவர்களுடைய சுகம் சாந்தியையும் அழிக்கும். இதுதான் விகாரங்களினுடைய பரஸ்திதியின் சொரூபம். சுயஸ்திதியின் சொரூபம் எப்படி இருக்கும்? பாப் சமான் இருக்கும், சூக்ஷ்ம தேவதை போல இருக்கும். உள்ளுக்குள்ள அத்தனை ஈஸ்வரிய கஜானா இமர்ஜ் ஆயிருக்கும். மனம் புத்தி லேசா இருக்கும், ஒளி வீசக்கூடியதா இருக்கும், அமைதியா இருக்கும், ஆனந்தமயமா இருக்கும், தூய்மையா இருக்கும். அந்த கண்கள் அன்பை வெளிப்படுத்தும், அமைதியை வெளிப்படுத்தும், நட்பை வெளிப்படுத்தும். அந்த கண்கள், முகம், தோற்றம், வார்த்தைகள், அந்த உடலின் சொரூபம் எல்லாமே ஒரு வணங்கக்கூடியதா இருக்கும். வாயுமண்டலம் மற்ற ஆத்மாக்களின் அந்த தாபத்தை தணிக்கக்கூடியதா இருக்கும். மற்ற ஆத்மாக்கள் விகாரங்கள் வசப்பட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள அப்படின்னா, அந்த தாபத்தை அணைத்து அவங்களுக்கும் ஒரு சுதர்மத்தை ஜாகிரத பண்ணக்கூடியதா இருக்கும்ன்றார் பாபா. அதுதான் அந்த சொரூபத்தின் வெளிப்பாடு. வெளிப்புறமா லேசா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள ஒளியா இருப்பாங்க. அந்த ஞான ஒளி, ஆத்ம ஒளி, பரமாத்மா தந்தையின் நினைவின் அந்த அனுபவத்தின் ஒளிமயமா இருக்கும் ஆத்மா சுயஸ்திதியில இருக்கும்போது. அந்த ஆனந்தம், சக்தி, சாந்தி, சுகம், தூய்மை எல்லாமே நிறைந்ததா இருக்கும். அப்போ பழைய சம்ஸ்காரம்ன்ற பாரம் அது இல்லாம போகும் அந்த நேரத்துல. வெளிப்புறமா எது நடந்தாலும் லேசா இருப்பாங்க. அந்த சொரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப கண்ணில் ஒண்ணு பாக்குறாங்க, பெரிய ஒரு ஆபத்து நடக்குது, ஆனா கண்கள்ல இருந்து காட்சி கடத்தப்படுது, உள்ளுக்குள்ள மனம் புத்திக்கு கடத்தப்படுதுன்னா பாரமா கடத்தாது. ஏன்னு சொன்னா அந்த நாடகத்தின் ரகசியத்தை பார்க்கும் மூன்றாம் கண்ணு தான் அங்க இயங்கிட்டு இருக்கும். இந்த ஸ்தூல கண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மூன்றாவது கண் தான் அதை பார்க்கும். கேட்டாலும் ஞானத்தின் சொரூபமாக தான் அதை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கறது கேட்கறது எல்லாமே வெயிட்டா இருக்காது, லைட்டா இருக்கும். யதார்த்தத்தை யதார்த்தமா பார்க்கறது, ரகசியத்தை பார்க்கறது, ரகசியத்தை கேட்கறது, வெளியே நடக்கிறது எதுவா இருந்தாலும். இப்ப பிரகிருத்தின் ஆக்ரோஷம் அதிகமாகுது, மாயாவின் அட்டகாசம் அதிகரிக்கும் இறுதி நேரத்துல. இப்ப அதையெல்லாம் பார்க்குறாங்க.
உடல்ல இருந்தே பார்க்குறோம் அப்படின்னாலும் அது நமக்கு பெரிய பெரிய சத்தங்கள் கேட்குது, பெரிய பெரிய எங்கே பார்த்தாலும் பாபா சொல்றார் ஆகாக்காரம், ஐயோ ஐயோன்ற கதறல்கள் இருக்கும்னா அதை பார்த்தாலும் அந்த சத்தங்களை கேட்டாலும் அந்த சுய ஸ்திதியில் இருக்கும்போது அந்த சொரூபம் லேசாக தான் இருக்கும், அது நடுங்காது. எல்லாத்தையுமே அது நாடகத்தின் ரகசியத்தை பார்க்கும். இதுதான் இறுதி நேரம், இப்போ நான் சக்தியை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியிலிருந்து அந்த ஆபத்துகளை உள்வாங்காது ஆத்மா. நம்ம பார்த்தோம், உள்ளுக்குள் ஒளியா இருக்கும், வெளியே லேசா இருக்கும். அதை அப்படியே கூட நாம என்ன பார்க்க முடியும்? உள்ளுக்குள்ளே லேசா இருக்கும், வெளியே ஒளியை அந்த இருளில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒளியை கொடுக்கக்கூடியதாகவும் அந்த சொரூபம் இருக்கும். இரட்டையா இருக்கும் அது. அதாவது உள்ளுக்குள்ளேயும் லேசான தன்மை, பாக்கியத்தின் பிரகாசம் ஆன்மாவுக்குள்ள ஸ்திதி இருந்தால் அந்த சொரூபம் வெளிப்புறமாக அதுவும் லேசாக இருக்கும், அதுவும் ஒரு பிரகாசமயமானதா இருக்கும். அந்த இருட்டை நீக்கக்கூடிய பிரகாசமா இருக்கும். வெளியில இருக்கிற பிரச்சனை இருளால ஏற்படுது. ஆனால் சுயஸ்திதி, பரமாத்மா நினைவின் ஸ்திதி இருக்கக்கூடிய ஆத்மா ஒளியை தான் அந்த சொரூபத்துல அந்த இருளை நீக்கிற ஒரு காரியமா செய்ய முடியும். அதனால டபுள் லைட் அப்படின்றது மனம் புத்தி லேசா இருக்கு, இல்ல மனம் புத்தி ஞான ஒளியில் லேசா இருக்கு அப்படியே எடுத்துக்கலாம். உள்ளும் புறமும்ன்றது தான் முழுமையான அர்த்தம். சொரூபம், ஸ்திதியினால் சொரூபம், அந்த தோற்றம், அந்த இயக்கம், எல்லா இந்திரியங்களின் இயக்கம், அந்த ஒளியூட்டப்பட்டதா ஞான ஒளியில் அந்த யோகத்தின் அந்த அக்னி, அந்த ஒரு ஒளி மாயாவின் இருளில் இருக்கிறவங்களுக்கு கலங்கரை விளக்கம்னு பாபா சொல்வார் இல்லையா? கடல்ல தத்தளிக்கிறவங்களுக்கு தூரத்திலேயே இருக்கிற ஒளி கரையை காட்டும், இதுதான் பாதுகாப்பான இடம் அப்படின்ற ஒளியை காட்டக்கூடியதா இருக்கும். தான் ஒளியா இருக்கிறதுனால மற்றவர்களின் இருளில் இருக்கிற அந்த கஷ்டத்தை நீக்கி அந்த பாதுகாப்பான இடத்தை காட்டி அவங்களுக்கு உயிர் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும் தான் ஒளியா இருக்கிறதுனால. அதுதான் டபுள் லைட் அப்படின்னு பாபா. மனம் புத்தி லைட்டா இருக்கும்னு சொல்லலாம், உள்ளும் புறமும் லைட்டா இருக்குன்னு சொல்லலாம்.
பிரகிருதி மற்றும் ஆத்மா இரண்டுமே ஒளிமயமா இருக்கும். அதாவது உடலினுடைய சர்வ அங்கங்களும் பாக்கியத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கும். அதைத்தான் சொரூபம் அப்படின்னு சொல்றோம். அல்ல, சொரூபம்னா எல்லா இந்திரியங்களுமே அடங்குது. மற்றபடி பாபா சொல்லுவாங்க ஒளியும் சக்தியும் அப்படின்னு சொல்லுவாங்க, லைட் அண்ட் மைட் அப்படின்வாங்க. அது முழுமையா பரமாத்மாவுக்கு சமமா இருக்கும் அந்த சொரூபம். டபுள் லைட்டுன்னு சொன்னாலும் லைட் அண்ட் மைட்டுன்னு சொன்னாலும் ஒரே காரியம்தான் செய்யும் அது. இதுல பாபா ஒவ்வொரு நேரத்துல முரளியில ஒவ்வொரு ரீதியில அதை புரிய வைப்பார். அந்த ஆத்மாவின் ஸ்திதி பவர்ஃபுல்லா இருக்கும், அப்ப லேசா இருக்கும். எப்போ பவர் வருது, இப்போ நம்மகிட்ட பணம் நிறைய இருக்குது, அப்போ செலவுகள் நிறைய வருதுன்னாலும் மனசு பரவாயில்ல, இப்போ கோடிக்கணக்கான பணம் இருக்கு, அவனுக்கு செலவுகள் நூற்றுக்கணக்காக வருது, பெரிய செலவு மாதிரி இருக்கும். ஏழைக்கு, ரொம்ப ஏழைக்கு, ஒரு ரூபா கூட கையில் இல்லாத ஏழைக்கு ஒரு 100 ரூபா வேணும், ஒரு 500 ரூபா வேணும், ஒரு 800 வேணும், 700 ரூபா வேணும்னா அது எல்லாமே பெரிய பெரிய அமௌண்ட்டாக தெரியும் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு. ஆனால் கோடிக்கணக்காக இருக்கிறவங்களுக்கு அந்த 100 ரூபாய்கள் எப்படி தெரியும்? ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்டாக லேசாக இருக்கும், அது பெரிய விஷயமா தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு லைட்னஸ் இருக்கும். ஏன்னா நமக்கு பவர் அதிகமாக இருக்கு. இப்படி பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த சின்ன சின்ன செலவுகள் லேசாக இருக்கும். அதே மாதிரி பெரிய அந்த கல்வி இருக்கும்போது அந்த அறியாமைகள் கண் முன்னாடி வரும்போது அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதை அவங்க ஓவர் கம் பண்ணி போகிறதுக்கு சுலபமாக இருக்கும். தடை பெரிய தடையாக இருக்காது. இப்போ நம்ம நடந்து போகிற வழியில் ஒரு சின்ன கல் இருக்குது அப்படின்னா அது விக்னம். அது மலையாக இருக்குதுன்னு வைங்க. இப்போ சாஸ்திரங்களில் புராணங்களில் சொல்கிறாங்க இல்லையா, அசுரர்கள் ரொம்ப உயரமாக இருந்தாங்க, அவங்க மலையே தாண்டி போயிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் குறிப்புகள் இருக்கு இல்லையா. அவர்களுடைய உருவம் பெரிதாக இருக்கும்போது மலை கூட சின்னதாக தெரியும், அதை தாண்டி போயிட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த பவர்ன்றது. பிரச்சனை பெருசாக இருந்தாலும் நம்முடைய ரூபம் சொரூபம் நம்முடைய ஸ்திதி அதிகமாகும் போது அந்த ஈஸ்வரிய ரூபம், அசுர ரூபத்துக்கே அந்த வர்ணனை உண்டுன்னா ஈஸ்வரிய ரூபம், மாஸ்டர் ஈஸ்வரிய ரூபம் எப்படிப்பட்ட சொரூபத்தை வெளிப்படுத்தும். மற்றவர்களுடைய பல பிரச்சனைகளை கூட அது லேசாக கடக்க வைக்கும்.
சார ரூபத்துல நாம இதை பார்க்கணும் அப்படின்னா, எந்த ஒரு ஆத்மா சுயஸ்திதியில இருக்காங்களோ, பரமாத்மா தந்தையின் நினைவுல இருக்காங்களோ, அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய எல்லா வைப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்றவர்களுடைய சுமைகளை லேசாக்கும். அது அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய வைப்ரேஷன், அவங்களுடைய பேச்சு, அந்த விருத்தி, உள் உணர்வு, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சொரூபம்னு பாபா சொல்றாங்க. அதாவது முழுமையா ஒரு ஆத்மா தான் பாதுகாப்பா இருந்து உலகத்தை பாதுகாக்கக்கூடிய வல்லமையா இருக்கும்ன்றதுதான். அது பெரிய பெரிய ஒரு விக்னமா, மலைப்பா, திகைப்பா, குழப்பமா இருக்கவே இருக்காது. எதுவா இருந்தாலும் லேசா கடந்து போயிட்டே இருக்கும். பாபா நிறைய முறை சொல்வார், மாயாவினுடைய உருவம் பெருசாச்சுன்னா உங்களுடைய சொரூபத்தை இன்னும் பெருசாக்குங்க, இதுதான் விளையாட்டுன்னு சொல்வார். இரு கோடுகள் தத்துவத்தை பாபா சொல்வார். மாயா ஒரு கோடு போட்டான்னா அதை விட பெரிய கோடா நீங்க போடுங்க அப்படின்றார். அது இன்னும் கொஞ்சம் பெருசா வளர்ந்தா உங்க சொரூபத்தை இன்னும் வளர்த்துக்கிட்டு போங்க அப்படின்னு. அதைத்தான் பக்தி மார்க்கத்துல எப்படி காட்டுறாங்க, விஸ்வரூப தரிசனம் அப்படின்வாங்க. நம்ம நிறைய திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். இப்போ அசுரனும் தேவாத்மாவும் சண்டை போடுவாங்க. அப்ப அசுரன் ரொம்ப கர்ஜனையோட, நான் யார் தெரியுமா, எவ்வளோ வல்லமை தெரியுமான்னு வருவான் பயங்கரமா. அப்ப தேவியினுடைய உருவம் ஆகாயத்துக்கும் பூமிக்குமா நிற்கும். அது அந்த அசுரன் பூமியில எங்கேயோ சின்னவனா தெரியும். அந்த தேவதா உருவம் மிக நீண்டதா பெரியதா விஸ்வரூப தரிசனமா இருக்கும். அந்த ராட்சசன் அப்படியே கலங்கி நடுங்கி போயிடும். அதுதான் நம்முடைய சொரூபத்தை நாம பெரிதாக வளர்க்கறது. நம்முடைய ஸ்திதி பலசாலி ஆகும்போது, நம்ம ஸ்திதி லேசாகும் போது, நாம எவ்வளோ பெரிய பிரச்சனையையும் நம்ம தோற்றத்தாலேயே நம்ம அதை முடிக்கணும்னு. அதை பாபா என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை நோக்கி உங்க கணக்கு வழக்குகள் வந்துக்கிட்டே இருக்குது. 63 பிறவிகளின் கணக்கு வழக்குகள் உங்களை நோக்கி வருதுன்னா, தூரத்திலேயே உங்களுடைய சொரூபத்தை பார்க்கும் மாயை தூரத்திலேயே ஓடி போகும்ன்றார். உங்க கிட்ட எல்லாம் கூட வராது, வர முடியாது. உங்களுடைய ஸ்திதி உங்களுடைய சொரூபத்தை வெளிப்படுதுன்னும் போது நம்ம பார்த்தோம் இல்லையா, இவ்வளோ பெரிய ஆக்கிருதியை பார்க்கும்போது மாயா தூரத்துல யுத்தம் பண்ற அந்த தைரியத்தை இழந்துருவான். எவ்வளோ பெரிய கணக்கு வழக்கை அவன் கொண்டு வந்தாலும் நம்முடைய ஸ்திதி அவ்வளவு லேசாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருக்கும்போது அவனுடைய நம்பிக்கை அல்லது தைரியம் போயிடும்ன்றார். நம்ம கிட்டேயே வர முடியாது, தூரமாகவே ஓடி போவான்றார். என்ன பாபா சொல்லுவாங்க, பல முரளியில பல ரீதியில சொல்லியிருக்கார் பாபா. அந்த ஞானம்ன்ற கோலை கையில வச்சுக்கிட்டே இருங்க. அந்த கோலை பார்க்கும்போது தூரத்தில் இருக்கிறவன் ஓடி போயிடுவான் அப்படின்றார். அந்த கோலை வச்சே காட்டு, நீங்க எழுந்து போகணும், யுத்தம் பண்ணணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த ஞான ஸ்வரூபம், பிரேம ஸ்வரூபம், அந்த பவித்ரதா ஸ்வரூபம், சக்தி ஸ்வரூபம், பாபா பல ஸ்வரூபங்களை சொல்லியிருக்கார் இல்லையா? அத்தனையும் என்னுடைய ஸ்வதர்மம் தானே. அந்த ஸ்வதர்மத்தின் ஸ்திதி தான் அந்த ஸ்வதர்மத்தின் சொரூபத்தை வெளிப்படுத்துது. ஸ்திதியும் ஸ்வரூபமும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் அலௌகீகம். லௌகீகம் மாயாவின் ரூபமும் இதே மாதிரி உண்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உள்ளுக்குள்ள அசுர எண்ணங்கள், தேக அபிமானத்தின் எண்ணங்கள், விகாரங்களின் எண்ணங்கள் வளர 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 அசுரன் தயாராவான் நமக்குள்ள. அப்ப நமக்குள்ள இருந்த ஈஸ்வரிய சக்திகளை அவன் பொசிக்கிறான். நம்ம சம்பாதித்த சம்பாதனையெல்லாம் ஜீரோவுக்கு போயிடுதுன்றார் பாபா. அந்த அழுக்குகள், இது ஒரு தாபம், இது ஒரு நெருப்பு, விகாரங்கள்ன்றது ஒரு நெருப்பு. அது ஈஸ்வரிய சம்பாதனையை அழிச்சு எதிரில் இருக்கிற ஆத்மாக்களுக்கும் கெடுதல் பண்ணி அவங்களுடைய சக்தி, அவர்களுடைய சாந்தி எல்லாத்தையுமே அழிக்கும்ன்றார். ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள 63 ஜென்மமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த அந்த அசுர சுபாவம் சங்கம யுகத்துல பாபா நமக்கு கொடுக்கிற ஈஸ்வரிய சொரூபம் நமக்குள்ள இருக்கிற அசுர சொரூபத்தோட தான் யுத்தம் பண்ணுது. அதை அழித்து மற்ற ஆத்மாக்களுக்கு உள்ள இருக்கிற அந்த அசுர சுபாவத்தை, அசுர சொரூபத்தை நாம் அழிக்கிறதுக்கான வலிமையை கொடுக்குறோன்றார் பாபா. இதுல பெரிய யுத்தம் அப்படிலாம் கிடையாது. அந்த சொரூபமே எதிரிகளை ஓட வைக்கும். அதனுடைய பிரபாவமே யுத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எதிரிகள் நடுநடுங்கி ஓடி போவாங்க, காணாம போயிடுவாங்க. சில எலெக்ஷன்ல நாம பார்க்குறோம், நிறைய பேர் வந்து நாமினேட் பண்ணுவாங்க. ஒரு எலெக்ஷன் வருது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் நிற்கிறாரு அந்த போஸ்ட்டுக்கு அப்படின்னும் போது யார் வேணாலும் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. மிகப்பெரிய மனிதர் ஒருத்தர் வந்து அந்த ஏரியாவில் நிற்கிறாருன்னும் போது அவர் ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னும் போது மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து போட்டியிடவே மாட்டாங்க, அவங்க வாபஸ் வாங்கிடுவாங்க. அப்போ போட்டியின்றி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அங்கே யாருமே எதிர்ப்பாவே இல்லை. இல்லை ஒரு பெரிய பணக்காரர் நிற்கிறார், செல்வ செழிப்பான ஒருத்தர் நிற்கிறார்னா சாதாரண பிரஜைகள் அவங்க முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று பண பலம், இல்லை ஒரு நல்லவர்ன்ற ஒரு அடையாளம், ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கிற ஒரு மனிதர் நிற்கிறார்னா மற்றவங்க தானாகவே விலகிடுவாங்க. அப்போ போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அங்கே வாக்குகளே தேவைப்படாது. வாக்கு போடணும், ஓட் போடணும், எதுவுமே தேவைப்படாது. ஒரு ஒருத்தர் தான் நிற்கிறாருன்னும் போது அப்போவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இங்கே யுத்தம் இருக்காது. அந்த ஸ்திதியும் ஸ்திதியால் தயாரான சொரூபம் தானாகவே வெற்றி அடையும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, அந்த வெற்றின்றது ஒவ்வொரு நொடியுமே மாலை உங்கள் கழுத்தில் போடப்பட்டுக்கிட்டே இருக்கும்ன்றார். எந்த சீன்லேயுமே உங்கள் ஸ்திதி சரியாகவே வச்சுக்கிட்டு போனீங்கன்னா முழு நாள்லையும் உங்கள் சொரூபம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒளிமயமாக லேசானதாக இருக்கும்போது லேசாக இருக்கிற ஆத்மாவை மாயா தீண்டவே முடியாது. பவர்ஃபுல்லாக இருக்கிற ஆத்மாவையும் மாயா தீண்ட முடியாது. அவன் உடனடியாக தோல்வி அடைகிறான். அதனால தான் வெற்றின்றது அங்கே பிரயத்தனமே இல்லாமல் தானாகவே ஏற்படுதுன்றார் பாபா. வெற்றி மாலை சதா இருக்கும் உங்கள் கழுத்தில் என்றார். இவங்க முன்னேறி போயிட்டே இருக்காங்க. நிறைய பேர் எதிர்க்க வராங்கன்னா இவங்களுடைய சொரூபத்தை பார்த்து அவங்களே ஓடி போகிறாங்க, ஒவ்வொருத்தராக ஓடி போகிறாங்கன்னா இவங்க நினைத்த இடத்துல கிளம்புன இடத்துல இருந்து போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் அவங்க வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் அங்கே எதிர்படக்கூடிய விக்னங்கள் தானாகவே விலகி வழி விடுது. அப்போ எல்லா அந்த கழுத்தின் வெற்றி மாலை எப்பவுமே போட்டவங்களா இருப்பாங்க. அந்த மாலையை கழட்ட வேண்டிய அவசியமே இருக்காது, தோல்வின்ற அனுபவமே இருக்காதுன்றார் பாபா. ஓம் சாந்தி.